பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் Pachaitamilan நேயர்களே. இன்றைக்கு நம்முடைய நேர்காணலுக்கு தேசிய நாடார் கூட்டமைப்புடைய தலைவர் சிவாஜிராஜன் அவர்கள் நம்முடைய அரங்கத்துக்கு வந்திருக்கிறார்கள். இன்னைக்கு வந்து நம்ம மாவீரன் செல்வி நாடார் அவருடைய இருபத்தி எட்டாவது நினைவு நாள். அண்ணன் சிவாஜிராஜன் அவர்கள் வந்து பத்து ஆண்டுக்கு மேலாக செல்வி நாடார் அவர்களுடன் நெருக்கமாக இருந்தவர்கள். அதனால் இன்றைக்கு அவர் சென்னை, அதாவது அவருடைய கன்னியாகுமரியிலிருந்து இன்றைக்கு சென்னைக்கு வந்திருக்கிறாங்க. சென்னை வந்திருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே இன்னைக்கு சரி அண்ணனுடைய மாவீரன் செல்வி நாடாருடைய நினைவு நாள், அண்ணனை ஒரு இன்டர்வியூ பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு அண்ணன் வந்திருக்காங்க. வாங்க அவங்ககிட்ட நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
சரிண்ணா. நான் சொன்ன மாதிரி நீங்க வந்து அண்ணன் செல்வி நாடார் கூட ரொம்ப நெருக்கமா இருக்கீங்க. நான் பல தடவை கேள்வியும் பட்டிருக்கேன், தெரிஞ்சிருக்கேன். எப்படி உங்களுக்கு அண்ணன் கூட உங்களுக்கு நெருக்கம் ஏற்பட்டுச்சுண்ணே?
அண்ணன் கூட எனக்கு எனக்கு எப்படி ஏற்படுதுன்னு சொன்னால், அண்ணனுடைய பிறப்பு வந்து கன்னியாகுமரி மாவட்டம் மண்டைக்காடு பகுதி.
சரி
அவங்க அப்பா வந்து குடும்பத்தோட நெல்லைக்கு வராங்க, தொழில் பண்ணைக்கு வராங்க.
சரி.
தொழில் பண்ணைக்கு வரும்போது நெல்லை மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்பார்க்க முடியாத சூழ்நிலையில் வாழக்கூடிய மக்கள் பகுதியாக இருக்கிறது. அதாவது ஒரு அடிமைத்தனமாக மக்கள் வாழ்றாங்க, எல்லா சமுதாய மக்களும், எல்லா சமுதாய மக்களும், நாடார் மட்டும் இல்லை, அனைத்து சமுதாய மக்களும்.
எல்லா சமுதாயமும். சரி சரி
அது என்ன பிரச்சனைன்னு சொன்னா, கள்ளச்சாராயம், கந்துவட்டி, இது வந்து அந்த மாவட்டத்துல முதன்மையாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது.
சரி.
இதை தட்டி கேட்க யாருமே அங்க வரல. அந்த மண்ணுல பிறந்தவங்களும் அதுக்கு உரிமை எடுத்து வரல. அந்த மண்ணை சார்ந்து இருக்கக்கூடிய பெரிய ஆட்களும் அதை முன்னெடுத்து வரல. ஆனா பல தரப்பட்டு மக்கள் காவல்துறை மூலம் புகார் கொடுக்குறாங்க. அந்த காலகட்டங்களில் காவல்துறைக்கு மரியாதை கிடையாது சூழ்நிலை. அப்ப அந்த சூழ்நிலையில செல்வி நாடார் அவங்க அப்பா கூட சேர்ந்து அங்க தொழில் பண்றாரு. தொழில் பண்ணும்போது அவருக்கு கண் முன்னால வந்து அநீதி நடக்குது. இது இப்படி நடக்குது இந்த மாவட்டத்துல, இப்படி இருக்கு, இப்படி இருக்குது, என்ன செய்யணும், என்ன அப்படி பாக்குறாரு. பார்க்கும்போது அவரே ஏத்து நிக்கிறார், ஒத்தையில் நிக்கிறார், ஒத்தையிலே களங்கான்றாரு.
இல்லை, என்ன தொழில் பண்ணிட்டு இருந்தாங்க?
மீன் வியாபாரம், மீன் வியாபாரம்.
ஓகே.
அதுக்கப்புறம் அவர் வந்து கூலி தொழிலாளியாக இருந்தாரு, மூடை தூக்குவாரு, பாளையங்கோட்டை மார்க்கெட்ல வேலை செய்திருக்கிறாரு. ஒவ்வொரு ஆள்கிட்ட வேலைக்கு போவாரு. உங்களுக்கு சில சினிமாக்கள்ல வரும், அந்த ஆதிக்க வர்க்கத்தை ஏத்த வேலை கொடுக்க மாட்டாங்க.
ஆமா ஆமா,
அதே போல சூழ்நிலையில செல்வி நாடார் அங்க வாழ்ந்தாரு, அனுபவிச்சாங்க.
அவங்க அனுபவிச்சிருக்காங்க.
அந்த அனுபவம் இருந்தாலும் அநீதி இழக்கக்கூடாது, நீதி மட்டும் மக்களுக்கு தேவை.
சரி
அந்த நீதிக்காக போராடின ஒரு மாவீரன் தான் கராத்தே செல்வி நாடார்.
சரி.
சரியா? அப்ப அந்த காலகட்டங்களில் ஒத்தையில் நின்று போராடாங்க. போராடும் போது அவருக்கு பல்வேறு சமுதாய மக்கள் ஆதரவு கொடுக்க வருது.
ஓ
ஆனா ஒருத்தர் தனிமையில நின்று கேட்கிறார், யாருன்னே அவரை தெரியாது அந்த மாவட்டத்துக்கு.
அவங்க அப்பாவை தெரியும், அவங்க அம்மாவை தெரியும், ஆனா அந்த பகுதியில தெரியும், அந்த பெருமாள்புரம் பகுதியில தெரியும், வெளியே தெரியாது. அப்போ ஒத்தையில நின்னு கேட்கிறாரு. கேட்க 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 அப்போ செல்வின் நாடார், செல்வின் செல்வின் செல்வின். இப்போ செல்வின் வந்து பிளாக் பெல்ட் கராத்தே எல்லாமே இது பண்ணாரு. அப்போ ஒத்தையிலே பண்ணுவாரு. அப்ப அந்த காலகட்டங்களில் மக்கள் எதிர்பார்க்க பார்க்க பார்க்க இவருடைய வளர்ச்சி அதிகமாகுது.
சரி.
பாளையங்கோட்டை மார்க்கெட் எல்லாம் பாத்தீங்கன்னா கத்து வெட்டி அந்நி அநியாயமா இருக்கும். எல்லா சமுதாய மக்களும் அந்த மார்க்கெட்ல கடை வச்சிருக்கிறோம்.
ம்.
அதை சுத்தி எல்லாரும் இருப்பாங்க. எல்லாரும் சாயங்காலம் ஆனா பயந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா வியாபாரம் ஒரு நாளைக்கு எப்படி நடக்குது, எப்படி நடக்கும் நடக்கலன்னு தெரியாது, பயந்து பயந்து இருப்பாங்க.
சரி.
அதுக்கப்புறம் செல்வின் நாடார் என்ன செய்றாரு, மார்க்கெட்டுக்குள்ள போறாரு, லோடு மேனாவை போறாரு. உள்ள போய் நின்னுட்டு அவ்வளவு கத்து வட்டிக்காரங்களையும் அடிச்சு விரட்டி, இங்க எவனும் கந்து வட்டி கொடுக்க கூடாது, வட்டிக்கே கொடுக்க கூடாது, நீ அவன் வியாபாரம் பண்றான், அவன் உழைக்கிறான், அவன் ஜெயிப்பான் அப்படின்னு சொல்லி அந்த மார்க்கெட்ல அவ்வளவு பேரையும் அடிச்சு விரட்டுறாரு. விரட்டி அவருடைய அதுக்கு பின்னாடி பல கேசுகள் அவர் மேல வர ஆரம்பிச்சு சந்திச்சு பல பல எதிர்ப்புகள், மறைமுகமான எதிர்ப்புகள், கொலை மிரட்டல், அது இதுன்னு எல்லாத்தையுமே எதிர்த்து நின்னாரு.
அப்ப நிறைய எதிர்ப்புகளை சந்திச்சிருப்பார்ல? ஆ,
அதுக்கப்புறம் அதிகார வர்க்கங்கள் ஒன்று சேரும்போது அவர் மேல பல கேசுகள் வருது. ஏன்னா நான் அடிக்க வேண்டிய சூழ்நிலை வரும், என்னை எதுக்கும் போது நான் நீதிக்காக போராடும் போது நான் கண்டிப்பா நாலு பேர் அடிக்க தானே செய்யணும்.
கண்டிப்பா
அப்படி பல கேசுகள் வருது. அந்த காலகட்டத்தில் அவருக்காண்டி மக்கள் சப்போர்ட் பண்றாங்க, நல்ல நல்ல சப்போர்ட் எல்லாம் பண்ணி வராங்க. அதுக்கு பிறகு பார்த்தா இதை என்ன பண்ணணும் என்ன செய்யணும் கூடிய லெவலுக்கு அவருடைய மனசை இதாக ஆரம்பிச்சிட்டு. ஏன்னா இதை வந்து உள்ள ஒரு அரசியல் களம் வேணும் நமக்கு.
கண்டிப்பா
அரசியல் களம் வந்து அண்ணா திமுகவோ திமுகவோ காங்கிரஸோ இந்த கட்சியோட நம்ம போய் சேர முடியாது. ஏன்னா நம்ம அங்க போனா அங்க ஒரு அடிமையா தான் இருக்கணும். நான் அடிமை இல்லாம நம்ம ஜெயிக்க ஜெயன்னா என்ன செய்யலாம் அப்படி இப்படி சிந்தித்து இருக்கக்கூடிய காலகட்டம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணாம் ஆண்டு நாங்குநேரி சட்டமன்ற தொகுதியில் அண்ணன் வந்து பூட்டு சாவி சின்னத்துல போட்டியிடுறாங்க, சுயேட்சையாக போட்டி விடுறாங்க.
சுயேட்சை போட்டிடுறாங்க. சரி.
அப்போ வந்து பெரிய அமைப்பு கிடையாது, சுயேட்சை வேட்பாளர், சுயேட்சை வேட்பாளர் அப்ப சமுதாயம், அவ்வளவுதான்.
எந்த அமைப்பு சார்பா? சுயேட்சை வேட்பாளர் தான். சரி.
சமுதாயம், நாடார் சமுதாயத்தை அண்ணனுக்கு அந்த அது வந்து சொந்த தொகுதியும் கிடையாது நாங்குநேரி.
சமுதாயத்துக்காக. ஆ, சரி
நாங்குநேரில நம்முடைய சமுதாய மக்கள் அதிகமாக பெல்ட் இருக்கிறதுனால நம்ம அந்த தொகுதியை தேர்ந்தெடுத்து நின்னாங்க.
சரி.
அப்போ அண்ணனுடைய ஓட்டு வங்கி பாத்தீங்கன்னா எட்டாயிரத்தி நானூத்தி சில்லற ஓட்டு என்னது வரும் அந்த கட்டமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல.
ஓகே.
அப்ப இவ்வளவு பெரிய ஓட்டா செல்வி நாடார் தொகுதி மாறி நின்னு அப்புறம் இவ்வளவு ஓட்டு எடுக்கிறாரா அப்படின்னு கூட அரசியல் கட்சி விகங்கள்லாம் யோசிக்க ஆரம்பிச்சு. அவங்க யோசிக்கிறதுக்கு முன்னால என்ன செய்தாங்க, இந்த ஆதிக்க வர்க்கங்களை யோசிக்க ஆரம்பிச்சுட்டு. அப்ப செல்வின் ஒரு படி வந்துட்டானா இனி நம்ம அரசியல் களத்திலையும் இருக்க முடியாது, கந்துவட்டி தொழிலும் பண்ண முடியாது, யாரையும் இது பண்ண முடியாது, பயம் அப்படிங்கிற லெவலுக்கு வந்துட்டாங்க.
பண்ண முடியாது. ஒரு பயம் வந்துருச்சு.
வந்த பிறகு பார்த்தா அரசியல் உள் கூட்டணிகள் சேர்ந்து அண்ணன் மேல கேஸ போடுறாங்க. தொண்ணூத்தி ஒண்ணுக்கு ஒண்ணு சேர்ந்துறாங்க, எல்லா கட்சிக்காரனும் ஒண்ணு சேர்ந்துறான்,
அரசியல் கட்சிக்காரெல்லாம் ஒண்ணு சேர்ந்துடுறாங்க. ஒரு தனி மனிதன் எதிர் எதிர்ப்பு எதிர்ப்பதற்காக அனைத்து கட்சியும் ஒண்ணு சேர்றாங்க.
அத்தனை அனைத்து கட்சியும் ஒண்ணு சேர்ந்து என்ன செய்றாங்க, அண்ணன் மேல கேஸ் போட்டு மிசால உள்ள வச்சுறாங்க. சட்டங்களாம் பாகங்களும் உள்ள உட்காந்துறாரு. உட்கார்ந்து எல்லா ஓரளவு பிரச்சனைகளை முடிச்சு மிசால உடச்சி எடுத்து வெளியே வராங்க. அண்ணன் உடச்சி எடுத்து வெளியே வரும்போது ஒரு நாலாண்டுகளுக்கு மேல இருந்து எல்லாம் முடிச்சுட்டு வராங்க.
எத்தனை ஆண்டு இருந்திருப்பாங்க சிறையில? ஓ, சரி
முடிச்சுட்டு தொண்ணூத்தி ஆறுல வெளியே வராங்க.
சரி.
தொண்ணூத்தி ஆறுல வெளியே வராங்க. தொண்ணூத்தி ஆறுல வெளியே வந்தோன்னு அண்ணன் என்ன செய்றாரு, ஆலோசிக்கிறாரு. இனி இந்த சமுதாய மக்களையும் இந்த அனைத்து சமுதாய மக்களையும் காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் மிகப்பெரிய அரசியல் களத்தை உன்னை உருவாக்கினால் மட்டும்தான் நாம் வெற்றி காண முடியும்
ம்
அண்ணன் சுய சிந்தனையோடு யோசிக்கிறாரு. சமுதாய மக்கள் அனைத்து சமுதாய மக்களை கூட்டி ஒரு ஆலோசனை பண்றாரு. பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு காமராஜர் ஆதித்தனார் கழகம் என்ற ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார்.
தொண்ணூத்தி ஆறுல.
தொண்ணூத்தி ஆறுல ஆரம்பிக்கிறார்.
ஓ சரி.
மிகப்பெரிய கூட்டம்,
ம் சரி.
மிகப்பெரிய கூட்டம், மிகப்பெரிய கூட்டம் சொன்னா கட்சி தொடங்கி நாற்பத்தி ஓராவது நாள்ல நூற்றி பதினோரு இடங்கள்ல பொதுக்கூட்டம்.
ஓ
இந்திய அரசியல் வரலாற்றில் எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் கூடாத கூட்டங்கள் அந்த நூற்றி ப நூற்றி பதினோரு பொதுக்கூட்டங்களும் கூடிச்சு. ஆஹ் சவுத்துல போட்டாங்க, மதுரை போட்டாங்க, எல்லாரும் போட்டாங்க, தென் மாவட்டங்கள் வரை வந்துட்டாங்க, ஃபுல்லா போட்டாங்க.
அதான் தென் மாவட்டங்கள ஃபுல்லா போட்டிருக்காங்க. சரி சரி.
ஆனா அந்த நூற்றி பதினோரு பொதுக்கூட்டமும் நெல்லை மாவட்டத்தில் மட்டும் தான் நடந்தது.
அதாங்க.
ஒரு கூட்டம் மட்டும் மதுரையில.
சரி.
இந்த கூட்டங்கள் நடந்து அப்ப அரசியல் கட்சிகள் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டு, செல்வின் நாடார் ஒரு தனிப்பட்ட மனிதன் அல்ல, அவனுக்கு பின் அனைத்து சமுதாய மக்களும் இருக்கு, அனைத்து சமுதாய மக்கள்.
ஒரு சமுதாயம் இல்லை, அனைத்து சமுதாயம்.
ஏன்னா நீதிக்காக மட்டும்தான் போராடினாரு.
கண்டிப்பா.
அவர் ஒரு சமுகத்தை சார்ந்தவராக இருந்தாலும், நாடார் சமுதாயத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நீதிக்காக தன்னை நிலைநாட்டிய ஒரு மாபெரும் தலைவன்
சரி.
கராத்தே செல்வின் நாடார். நம்ம அன்னைக்கு சொல்லுவோம், பட்டி வீரம்பட்டி சவுந்தரபாண்டிய நாடார் நீதிக்காக போராடினார். சமூக நீதி காத்ததே பட்டி வீரம்பட்டி சவுந்தரபாண்டிய நாடார் தான்.
ஆமா,
ஆனா அவங்க இடையில எல்லாரும் சொல்லுவாங்க பெரியார் தான் சமூக நீதியை காத்தாரு, அதெல்லாம் கிடையாது.
அதெல்லாம் கிடையாது.
அதே போல அந்த நாடார் சமுதாயத்துல பிறந்த செல்வின் சமூக நீதிக்காக உழைத்தார், சமுதாயத்துக்காக மட்டும் உழைக்கவில்லை. சமூக நீதியை காத்ததுன்னு சொல்றாங்க. இப்ப பெரியார சொல்லிட்டு இருக்காங்க சமூக நீதி காவலர்னா பெரியாருன்னு சொல்லிட்டு. ஆனா சமூக நீதியை காத்ததே இந்த மண்ணுல வந்து நாடாருடைய முதல் சட்டமன்ற உறுப்பினர் பட்டி வீரம்பட்டி சவுந்தரபாண்டிய நாடார் தான் சமூக நீதியை காத்தது.
ஆமா, கண்டிப்பா
அந்த வழியில தான் மாவீரன் செல்வின் நாடாரும் அனைத்து சமுதாய மக்களுக்காகவே தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்த ஒரு மாபெரும் தலைவர். ஆனா நாடார் சமுதாயத்துடைய தலைவர் தான்.
கண்டிப்பா.
சரியா? அப்படி இருக்கும்போது அவரு காமராஜர் ஆதித்தனார் கழகத்தினுடைய கட்சியும் ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு மாதத்துல நூற்றி பதினோரு பொதுக்கூட்டங்களும் போட்டுட்டாங்க.
யாருமே செய்யாத சாதனை இல்லை அது.
சாதனை, உலக சாதனை, அது வரலாற்று சாதனை.
அதான் சரி.
அப்போதான் அரசியல்வாதிகள் ஒண்ணு சேர்றான்.
ஒரு மாசத்துல ஆ
அரசியல்வாதி முடிவே பண்ணிட்டான், செல்வினை தீத்துறணும்னு.
ஓ
செல்வினை தீத்துறண்டு முடிவே பண்ணிட்டாங்க, உருவாயிடக்கூடாது அப்படின்னு.
நான் பெரிய ஒரு தலைவரா உருவாகிட்டு வராரு, விடக்கூடாது. ஓ
ஏன்னா இன்னைக்கு அப்படி உருவாயிருந்தார்னா வட வட மாவட்டங்கள்ல பாட்டாளி மக்கள் கட்சி எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதை விட இரு மடங்கு அதிகமாக காமராஜர் ஆதித்தனாருக்கு தென் மாவட்டம் இல்ல எல்லா மாவட்டங்களையும் வளர்ச்சி பெற்றிருக்கேன்.
தென் மாவட்டங்கள்ல.
ஏன்னு சொன்னா இப்போ நாடார்களுக்கு நீங்க எல்லாரும் ஒரு சொல்றீங்க, தொகுதி வாரியா சொல்லிட்டு இருக்கீங்க, முப்பத்தாறு தொகுதி நாற்பத்தஞ்சு தொகுதி இந்த கணக்குள்ள தான் நீங்க பட்ஜெட்டை வச்சிருக்கீங்க. அப்படி கிடையாது. நாடார்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலும் இருக்கிறாங்க, வாக்காளர்களா இருக்கிறாங்க. வெற்றி தோல்வியை தென் மாவட்டங்களை நிர்ணயம் பண்ணாலும் வட மாவட்டங்கள்ல வந்து நம்ம அதிக வாக்குகள் வச்சிருக்கிறோம்.
இப்ப முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தொகுதியில முப்பத்தஞ்சாயிரம் ஓட்டு வச்சிருக்கிறோம். ஆஹ் கோபிச்செட்டிப்பாளையத்துல ஒன்னே லட்சம் நாடார் ஓட்டு இருக்கு.
கொங்கு நாடார்கள்
கொங்கு கொங்கு நாடார் எல்லா நாடாரும் இருக்கிறாங்க, எல்லாம் சேர்ந்தா அப்போ அந்த கொங்கு மண்டலத்தை நீங்க இன்னைக்கு தொகுதி வாரியா பிரிச்சாங்க இல்ல, கொங்கு மண்டலத்திலே நமக்கான ஓட்டு உரிமை ஓட்டு உரிமை பெறுவதற்கும் நம்முடைய பாராளுமன்ற இதுல பார்த்தா ரெண்டு எம்பி எடுக்கலாம், பத்து சட்ட பன்னிரெண்டு சட்டமன்ற உறுப்பினர் எடுக்கலாம், அந்த அளவுக்கு ஓட்டு வங்கி இருக்கு. அப்படி மொத்தமா நம்ம பார்க்க போனா வெற்றி தோல்வி நிற்கக்கூடிய ஒரு மாபெரும் சக்தி தான் நாடார் சமுதாயம். அப்போ ஒரு தலைவனுக்கு பின்னால அனைத்து சமுதாய மக்களும் ஒன்றிணைங்கிறாங்கன்னு சொன்னா கண்டிப்பா அவன் எல்லா இடத்துக்கும் வந்து வளரக்கூடிய வாய்ப்பு, அப்ப எல்லா இடத்துக்கும் வந்துருவாப்புல.
வளர வாய்ப்பு உண்டு.
அப்படி வளர்ச்சியை கொடுத்துடக்கூடாது. அப்படி காலகட்டத்தை நெருக்கி சில கயவர்களால் திட்டமிடமிட்டு மாவீரன் கராத்தே செல்வி நாடார படுகொலை செய்வதற்கு முடிவு செய்தார்கள். அதே போல் ஆயிரத்தி தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி பாளை சிறைச்சாலை முன்பு வைத்து மாவீரனை வெடிகுண்டு வீசி கொலை செய்தார்கள். வெடிகுண்டு வீசிய மாவீரன் சாகவில்லை, கடப்பாறை கொண்டு நெஞ்சில் குத்தி கொலை செய்தார்கள் கயவர்கள். ஆனால் உண்மையான குற்றவாளிகளை இந்த காவல்துறை அரெஸ்ட் பண்ணிச்சா இல்லையா யாருக்கும் தெரியாது தெரியாது.
இது வரைக்கும் தெரியாது.
ஏன்னு சொன்னா ஒரு சமூகத்துக்கும் இரு இன்னொரு சமூகத்துக்கும் நடக்கப்பட்ட பிணைப்பாக தான் அந்த செய்தியை போட்டாங்களே தவிர மற்றபடி அவங்க எந்த செய்தியுமே போடல.
பின்னணியில அரசுடைய
யார் அந்த பின்னணியில எந்த அரசு இருக்கு, எந்த அரசியல்வாதி இருக்கான், எதுவுமே கண்டுபிடிக்கல. ஆஹ் நீதி தோத்தது. ஆனா நீதி தோத்தாலும் நீதியினுடைய இருபத்தி எட்டாவது ஆண்டு வீர வணக்க நிகழ்ச்சி இன்னைக்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்க நெல்லை மண்ணில்.
ஆமா
அதே போல ஒவ்வொரு காலகட்டங்களிலும் பார்க்கும்போது மாவீரன் செல்வி நாடார் நினைவு நாளுக்கு போஸ்ட் அடிச்சோ சோறு விளம்பரங்களோ பண்ண முடியாது. எங்களுக்கு அந்த அளவுக்கு எதிர்ப்பு இருக்கும். அது வேறு பொதுமக்கள் அல்ல, டிப்பு காவல்துறை மூலம் நீங்க போஸ்ட் ஓட்டக்கூடாது, சோறு விளம்பரம் பண்ணக்கூடாது. அதே இது மாற்று ஜாதியினர்களுக்கு எந்த அவங்க தலைவர்களுக்கு நல்ல நாள் வருவ நல்ல நாளா கெட்ட நாளா வரும்போது எல்லாமே பண்ணிக்கலாம். அப்போ விதைக்கப்பட்ட வீரம் முளைத்தால் அரசியல் நோக்கு பாதையை செல்லும். அந்த பாதை செல்லும் போது அவன் சமூக இளைஞனும் மாற்று சமூக இளைஞனும் அந்த இயக்கத்துக்கு பின்னால் சென்றால் நாளைய அரசியல் படுகொலிக்கு நாம் தள்ளப்படுமோ என்று சொல்லிதான் கயவர்களெல்லாம் சேர்ந்து காமராஜர் ஆதித்தனார் கழகத்தை ஒழித்தார்கள். ஆனால் மாவீரன் செல்வி நாடார் கொள்கை கொண்டு இந்த இளைஞர்கள் அவரை ரோல் மாடலாக வச்சிருக்கிறாங்க. ரோல் மாடல்னா அவர் வந்து நீதியை காத்த ஒரு நீதிமான். அந்த நீதிமான ரோல் மாடலா வச்சிருக்காங்களே தவிர தப்பான வழிகளை அந்த சமூகத்துடைய இளைஞர்கள் இன்னைக்கு செல்லல, நீதிக்காக போடுறாங்க.
சரி சரி, உங்களுக்கு எப்படி அண்ணன் கூட அறிமுகம் ஏற்பட்டுச்சு?
எனக்கு வந்து என்னுடைய அரசியல், எனக்கு முத முத அரசியல் பயணம் தான்.
சரி
எனக்கு அரசியல் பயணம்னு சொன்னா நான் வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோட தீவிர பற்றாளர், பெருந்தலைவருடைய முழு பக்தர்.
சரி
பெருந்தலைவரை வைத்துதான் எனக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். நாடார்களே காமராஜரை மதிக்காத காலத்தில் காமராஜர் ஐயா என்று போற்றக்கூடிய ஒரு தலை நடிகர் என்று சொன்னால் சிவாஜி கணேசன்.
சிவாஜி கணேசன் தான்.
இன்னைக்கு தமிழ்நாட்டுல காமராஜருக்கு நிறைய சிலைகள் இருக்குதுன்னா அது சிவாஜி கணேசன் மூலம் தான்.
கண்டிப்பா.
சரியா? அப்படிப்பட்ட ஒரு ஈர்ப்புனால நான் அப்படியே வந்து க கட்சிக்குள்ள வந்தேன். காங்கிரஸ் காங்கிரஸுக்குள்ள முத வந்தேன். சிவாஜி மன்றத்திலிருந்து காங்கிரஸுக்குள்ள வந்தேன்.
சரி.
காங்கிரஸ்ல இருந்து தமிழக முன்னேற்ற முன்னணி, ஜனதா தளம், அதன் பின்பு அரசியல் நோக்கங்கள் இல்லாம அமைதியாக அந்த காலகட்டங்கள்ல மாவீரன் செல்வி நாடாருடைய தொடர்புகள் நமக்கு கிடைக்குது. ஒரு நாடார் சமுதாயத்துடைய போராளி, இந்த போராளிக்கு பின்னால் போய் நம்ம சமுதாயத்துக்கு நம்ம என்னதான் செய்யலாம், இந்த சமுதாயத்துடைய வளர்ச்சி பாதைக்கு செல்லலாம் உங்களுடைய இதுலதான் அண்ணன் கூடிய தொடர்புகளை ஏற்படுத்தி கொண்டோம். நாங்க அண்ணன் மீட்டிங் சொல்லும் போது எல்லா இடத்துக்கும் நாங்க போவோம், எல்லா இடத்துக்கும் வருவோம். ஆனா அண்ணனுடைய இழப்பு எங்களுக்கு பெரிய இழப்பு.
சமுதாயத்துக்கே இழப்பாச்சே.
அது ஒரு பெரிய இழப்பு, சமுதாய ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கு இழப்பு, ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கு இழப்பு.
கண்டிப்பா.
இன்னைக்கு வந்து நீங்க சொல்லலாம், ஒரு தலைவர் இறந்து இருபத்தெட்டு ஆண்டு காலம் ஆகியும் அவரை நினைவு கூர்ந்தல் வகையில் இவங்க இருக்கிறாங்க, இந்த சமூகம் இருக்குன்னு சொன்னா அப்ப அவர் உயிரோடு இருந்தா என்ன நடந்திருக்கும் என்பதை நீங்க சற்று உங்க பத்திரிகை துறை சார்பா நீங்க சிந்தித்து பாருங்கள்.
கண்டிப்பா. மிகப்பெரிய மாற்றம் உருவாகி இருக்கும்.
உருவாயிருக்கும் அரசியல்ல மிகப்பெரிய மாற்றம் உருவாகி இருக்கிறோம்.
சரி.
இன்னைக்கு திராவிடம் வீழ்த்தப்பட்டு திராவிடம் வீழ்த்தப்பட்டு தமிழ் இனம் இந்த மண்ணில் பறக்க விட்டிருக்கும் கொடியை, அதுதான் வரலாறாக ப பறந்திருக்கும்.
கண்டிப்பா. திராவிடத்துடைய வேலையே அதானே.
ஆமா, திராவிடம் வந்து அழிக்கிறது வேலை, அவங்களை அழிக்கிறது அந்த திராவிடத்தினுடைய வேலை.
யார் வளர்றாங்களோ அவங்கள தட்டுற வேலை தான் நம்ம வேலை.
அவங்க நிரந்தரமான ஒரு ஆட்சி பண்ண முடியும் கிடையாது, மண்ணு சொல்ல மாட்டாங்கல்ல.
இல்லைன்னா தமிழ் மண்ணை போய் திராவிட மண்ணுமாங்களா? ம். சமூக நீதி
இது இது என்ன திராவிட, இது தமிழ் மண்ணு.
இல்லை, சமூக நீதி காத்தவர் டபிள்யூ பி சவுந்தரபாண்டியனார். அவன் பெரியாரை சொல்லுவாங்களா?
ஆமா, சொல்ல மாட்டாங்க.
ம்.
ஏன் சொல்றாங்கன்னா, இன்னைக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு கண்டிப்பா எடுக்கணும், எடுக்காம இருக்கக்கூடாது.
இல்லை, அதுக்கு முன்னாடி இன்னொரு கேள்வி. இப்போ மாவீரன் செல்வி நாடார் ஆரம்பிச்சவுடைய கட்சி இன்னைக்கு எந்த லெவல்ல எப்படி இருக்கு? வளர்ந்து வந்துட்டு இருக்கா இல்ல எப்படி இருக்கு அதனுடைய வளர்ச்சி?
இன்னைக்கு அந்த இந்த கட்சி வளரல. அந்த கட்சிக்கு சில தலைவர்கள் வந்தாங்க. சிலம்பு சுரேஷ் என்று ஒருத்தர் தலைவரா வந்தாரு. ஓரளவுக்கு வளர்ச்சி பெற்று வந்து சில குழப்பங்கள்னால அந்த கட்சி நாலு துண்டா உடைஞ்சிட்டு உடைச்சிட்டாங்க உடைச்சிட்டாங்க
அந்த கட்சி நாலு துண்டா உடைஞ்சிருக்கு. உடைச்சிட்டாங்கன்னா அரசியல்வாதிகள் உடைச்சிட்டாங்களா இல்ல?
அரசியல்வாதி கூட்டு சேர்ந்தே உடைச்சிட்டாங்க.
ஓ,
உடைத்தாலும் மாவீரனுடைய செல்வாக்கை இன்னும் யாராலையும் உடைக்க முடியல.
குறைக்க முடியாது.
ஏன்னு சொன்னா உலகை வரை உலக வரைபடத்துல இந்தியாங்கூடிய ஒரு பகுதி இருக்கா? இருக்கு. உலக வரைபடம் இருந்தா இந்தியாவுடைய ஒரு பகுதியில இருக்கும். அந்த இந்தியாவின் பகுதி இருக்கும் வரை மாவீரன் செல்வி நாடாருடைய புகழ் ஒலித்துக் கொண்டே இருக்கும் இந்த மண்ணில்.
சரி சரி, கண்டிப்பா.
ஏன்னா மாவீரர்கள்லாம் இறந்த நாட்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தாறு தான் வரும். நிறைய மாவீரர்கள்லாம் இறந்தாங்க.
ஓ,
இப்போ இலங்கை தமிழருடைய தலைவர் திலீபன் இறந்தது இருபத்தாறு, வெங்கடேச பண்ணையார் இருந்தது இருபத்தாறு, செல்வி நாடார் இருந்தது இருபத்தாறு, இப்படி நிறைய வரலாறுகள் இருக்கு.
ஆமா, இருபத்தாறு.
அதான் மாவீரர்கள் வந்து இருபத்தாறு தான் அவங்களுடையது. அதை வந்து அவங்க தான் வந்து இறைவனுடைய ஆட்சி பெற்றவர்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அவங்களுடைய ஒரு சமுதாயத்துடைய போராளியா இருக்கலாம், ஆனா அவங்களும் இறைவனுடைய ஆசி பெற்றவர்கள்.
இல்ல, செல்வி நாடார் வந்து பாளையங்கோட்டை சிறையிலிருந்து வெளியே கூட்டு போகும்போது தானே அந்த சம்பவம் நடக்குது.
சம்பவம் நடந்தது, இந்த சம்பவம் நடந்தது வெளியே வரும்போது தான். பாளையங்கோட்டை சிறைச்சாலையில அவர் கொக்கரகுளத்துல இருந்தார் நினைக்கிறேன் அந்த டைம்.
சரி சரி
இந்த சேரல் ஜெயில இருந்து வந்து அவங்க சகாக்கள் உள்ள போய் எல்லாத்தையும் பார்க்க போயிட்டு வெளியே வரும்போது நடக்கப்பட்டது.
சரி சரி ஓகே ஓகே சரிண்ணே. வேற
Pachaitamilan நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றிண்ணே.